பாருங்க, ஒரு தாயாருக்கு அவங்களுக்கு சர்ச்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க பலவீனம், அப்படிப்பட்ட பலவீனம். ஆனாலும் இன்னைக்கு ஆண்டவரே எப்படியாவது இந்த பந்தியில இருந்தே ஆகணும். அவங்களால தாங்க முடியல, அதை அட்டன் பண்ணாம இருக்க முடியல. அவங்க அந்த பலவீனத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்படி எத்தனை பேர், அதாவது ஏன்னா இது எனக்கு தேவன் பாராட்டின பெரிய அன்பு. என்னை அவர் சமூகத்துல கொண்டு உட்கார வைத்திருக்கிறார்னா, ஆமென், இயேசுவின் நாமத்திலே சொல்றேன், இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. இன்னைக்கு இன்னைக்கு போறதுக்கு கஷ்டமா இருக்கு. தட்டு யூடியூப், ஆமென், ஃபுல்லா ஆன்லைன். ஆன்லைன்ல நம்ம போட தான் செய்யறோம். ஆமா, அதுக்காக இந்த சபை கூடுதலை விட்டுட்டு அப்படி ஆன்லைன்ல பார்த்துட்டு இருந்தா நாளைக்கு எக்காலம் தொனிக்கும் போது ஆண்டவரும் சொல்லுவார், இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாரு, பரலோகம் எப்படி இருக்குன்னு உனக்கு காட்டி தாரேன், பார்த்துட்டு போயிட்டே இரு. அப்படி சொன்னா நம்ம என்ன செய்வோம்? ஆமென். இல்ல இல்ல, இது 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 ஒரு பெரிய பாக்கியங்க. இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சர்ச்சில் இடம் இல்லைன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஆமென். அது சர்ச்சில் நமக்கு இடம் இருக்காது. வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கா? இப்ப நீங்க ஃப்ரைடே எல்லாம் வேலைக்கு போறீங்க, இப்ப அன்னைக்கு அன்னைக்கு லீவா இருக்கு, அல்லது வீட்டுல இருக்கிற வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கும் போது அன்னைக்கு சபை கூடுதல் இருக்கா, வந்து உட்காந்துருங்க. ஆமா, நீங்க இல்லைன்னாலும் அந்த இடத்துல வேற நூறு பேர் வந்து உட்காந்துருவாங்க, அது வேற. ஆனா நமக்கு தேவன் பாராட்டின கிருபை இருக்குல்ல. ஆமே, இடம் நிரப்புறதுக்காக சொல்லவே இல்லை, அப்படி நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இந்த அன்பை ருசிக்கணும், இந்த அன்பை கனப்படுத்தணும். இது எல்லாருக்கும் கிடைக்கல. அவரிடத்தில் அற்புதம் பெற்ற ஆயிரக்கணக்கான ஜனங்கள் உண்டு. அது நடுவில் ஒரு பனிரெண்டு பேரை உட்கார வச்சிருக்கிறாருன்னா இந்த அன்புக்கு ஈடே கிடையாது.